பாகிஸ்தான் இராணுவத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு கோவில். பாகிஸ்தான் வீரர்களால் தகர்க்க முடியாத ஒரு கோவில். இந்திய இராணுவத்துக்கு துணையா வந்த தெய்வ சக்தி. வெறும் நூற்றி இருபது பேர் ரெண்டாயிரம் பாகிஸ்தானிய இராணுவ வீரர்களை தோக்கடிச்ச ஒரு கதை. இந்த வீர கோவில், தெய்வீக சக்தி மிக்க அந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்கு. அந்த கோயிலோட வரலாறு எப்படி, இந்த கோயில் வந்து இந்திய இராணுவத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பகுதி, ஒரு கோவில், இந்திய இராணுவத்தால் பராமரிக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். என்ன இந்த கதை, எப்படி இந்த கோயில் வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே, என் பேர் டாக்டர் ஜே. அழகும் கோட்டைகளும் நிறைந்த மாநிலம், பாலைவன ரகசியங்களை தன்னுள் அடக்கிய மாநிலம். இன்று நாம் செல்லப்போகும் வரலாறு மிக் வரலாறு புதைந்த ஒரு மாநிலம் ராஜஸ்தான். அழகோம் அழகோவியங்களை தன்னுள் அடக்கிய மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தானில் அந்த ராஜஸ்தானில் Jaisalmer ல இருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையோரத்தில் தார் பாலைவனத்தின் நடுவில் மணல் மேடுகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நடுவில் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலை யார் கட்டினா அப்படின்னா கிபி எட்நூத்தி இருபத்தெட்டுல பாட்டி ராஜபுத்திர வம்ச சேர்ந்த ராணு தனு ராணு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னரால கட்டப்பட்டது. அவங்க பாட்டி ராஜபுத்திர வம்சம் சேர்ந்தவங்க இந்த கோயிலை எப்படி நம்புறாங்கன்னா ஹிங்லாஜ் அம்மனோட ஒரு வடிவம் அப்படின்னு நம்புறாங்க. Hinglaj Amman யாருன்னா ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஒன்னான Hinglaj Amman கோயில் வந்து பலுசிஸ்தான் மாகாணம், பாகிஸ்தான்ல இருக்க பலுசிஸ்தான் மாகாணத்துல அமைஞ்சிருக்கு. ஹிங்லாஜ் மலைத்தொடர்ல அமைஞ்சிருக்கு. இந்த அம்மனோட ஒரு வடிவம் தான் வந்து Tanot Mata அப்படின்னு நம்புறாங்க, தனுத் அம்மன் அப்படின்னு நம்புறாங்க. இந்த தேவியோட துணையோட தான் பாட்டி ராஜபுத்திர வம்சம் சேர்ந்த யாராவது போருக்கு போனாலோ இல்லை அவங்க வீட்டில் ஒரு சுபகாரியம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இங்க வந்து அம்மாங்கிட்ட உத்தரவு கேட்டுத்தான் அவங்களோட சுபகாரியங்களை ஆரம்பிப்பாங்க. இந்திய இராணுவத்துக்கு Hinglaj Amman முத முதல்ல இறங்கி வந்து தன்னோட அருளை காண்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சில் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில். இந்தியாவும் பாகிஸ்தானும் போரில் மும்முரமாக போராடிட்டு இருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் படைகள் இந்த கோயிலை அடி அழிக்க முடிவு பண்ணாங்க. எதுக்காக இந்த கோயிலை அழிக்க முடிவு பண்ணாங்கன்னா, இந்த கோயில் தான் வடக்கு எல்லையில், ராஜஸ்தான் எல்லையில் இருக்க கடைசி ஹிந்து கோயில். அதாவது கடைசி ஹிந்து கோயில். இந்த கோயிலை அழிச்சிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் அழிக்கப்பட்டதுன்னா மனதளவில் இந்திய இராணுவத்தை சோர்வடைய வைக்க முடியும் அப்படின்னு நம்பினாங்க. அதனால இந்த கோ கோயில் மேல கிட்டத்தட்ட மூவாயிரம் குண்டுகளை வீசினாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, மூவாயிரம் குண்டுகள், மூவாயிரம் குண்டுகளை வீசினாங்க. அதனால் ஆனால் இதில் என்ன ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு குண்டு கூட கோயில் மேலே விழலை. ஒரு குண்டு கூட கோயில் மேலே விழவே இல்லை. ஆனால் கோயிலை சுற்றி இருந்த புறங்களில், சுற்று வட்டாரங்களில் நிறைய குண்டுகள் விழுந்தது. அதில் பெரும்பாலான குண்டுகள் ஒன்று கூட வெடிக்கலை. எந்த ஒரு பாதிப்பும் இந்த கோயிலுக்கு வரல. இதை பார்த்த பிஎஸ்எஃப் நம்ம எல்லைப்படை வீரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக போய் அம்மனை தரிசித்து, அம்மா அவங்க மட்டும் இல்லாமல் அங்கிருந்த அதை சுற்றி இருந்த மக்கள் எல்லாரும் போய் கோயிலில் போய் அம்மனை தரிசித்தாங்க. இந்த குண்டுகளில் ஒன்று கூட பொதுமக்களை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலை. எல்லா குண்டுகளையும் இந்திய இராணுவம் சேகரித்தது. சேகரித்து அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு நினைவு அருங்காட்சியகம் அமைக்க முடிவு பண்ணாங்க. அதில் காட்சியும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வீசப்ப அறுபத்தஞ்சு சாரி அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வீசப்பட்ட குண்டுகளில் பெரும்பான்மையான வெடிக்காத குண்டுகளை அங்கே வச்சுருக்காங்க. இப்படி வெடிக்காத குண்டுகள் கோயிலை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ற ஒரு விசேஷம், ஒரு அதிசயம் அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தந்தது. என்ன இருந்தாலும் நான் மோதி பார்ப்பேன்டா, யார் வந்தாலும் யார் வந்தாலும் நம்ம கூட நம்மளோட அம்மன் இருக்காங்க, நம்மளோட நம்மளோட தாய் இருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க மக்கள் எல்லாரும் கிராமத்தோட சேர்ந்து அந்த குண்டுகளுக்கு குண்டுகளை எடுக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. இருந்தாலும் பெரும்பாலான குண்டுகள், வெடிக்காத குண்டுகளை அங்கே ஒரு அருங்காட்சியகத்தில் இராணுவம் வச்சது. அருங்காட்சியகம் அமைச்சு அங்கே இராணுவம் வச்சது. இதில் அதுக்கப்புறம் இந்த கோயில் இன்னுமே வந்து இராணுவத்துக்காக ஒரு முக்கியமான பொருளாக மாற முக்கியமான ஒரு இடமா மாறினதுக்கு காரணம் லங்கோவால லங்கோவால போர். ஏன்னா இந்த போர் வந்து சேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுல இந்திய பாகிஸ்தானுக்கு இடையில நடந்த ஒரு மிகப்பெரிய போர். இந்த போர்ல இந்திய இந்தியாவை சேர்ந்த நமது வீரர்கள் நூற்றி இருபது பேர் அங்கே எல்லையில இருந்தாங்க. அதே சமயம் அந்த இடத்துக்கு இரண்டாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் வந்தாங்க. இந்திய இராணுவத்தோட வியூகத்துல அந்த பகுதிக்கு பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில பெரும்பான்மையான வீரர்கள் வேறு இடத்துக்கு திருப்பி விடப்பட்டாங்க. அங்க இருந்து குறைஞ்சபட்சம் வீரர்கள் நூத்தி இருபது பேர் தான் அங்க இருந்தாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த வீரர்கள் இரண்டாயிரம் பேர். அவங்களோட ட டாங்கிகள், படைகள், அவங்களோட ஆயுதங்கள் மொத்தமா சூழ்ந்து கோயில்கிட்ட வர ஆரம்பிக்கிறாங்க. தங்க தாங்க உயிர் போற வரைக்கும் இந்திய ராணுவம் போராடுவோம் அப்படின்னு என் முடிவு பண்ணி அவங்களோட வீரத்தை காட்ட இறங்கி நிற்கிறாங்க. அந்த நேரத்துல அம்மன் அவங்களுக்கு அருள் புரிஞ்சாங்க. அந்த வந்த எல்லா டேங்குகளும் மண்ணுல புதைஞ்சது. எல்லாமே மண்ணுல புதைஞ்சிருச்சு. எல்லா புல் ராணுவ டேங்குகளும் மண்ணுல புதைஞ்சிருச்சு. நம்மளோட இரு நூத்தி இருபது வீரர்கள் நூத்தி இருபது வீரர்கள் மட்டும்தான் இங்க பாருங்க. அவங்க ரெண்டாயிரம் பேரை வெற்றியும் கொண்டாங்க. அது ஒரு பெரிய வெற்றி, வரலாற்றுல பொருட்கே புரியக்கூடிய ஒரு வெற்றி. வெறும் இருநூத்தி நூத்தி இருபது பேர் வந்து ரெண்டாயிரம் பேரை வெற்றி கொண்டாங்க. வெற்றி பண்ண அந்த சம்பவம் வந்து இந்திய ராணுவத்துக்கு ஒரு பெரிய மைக்கோலா மை மைல்கல்லா அமைஞ்சது. அதுக்கு ஒரு அந்த வெற்றியை கொண்டாடுற விதமா விஜய் ஸ்தம்பம், அதாவது வெற்றி சின்னத்தை வந்து அங்க வச்சிருக்காங்க, இப்பவும் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வீரத்தோட சிம்பிள், ஒரு வெற்றியோட சிம் சிம்பிள், இந்திய தேசபக்தி, இந்தியாவோட ஆன்மீக சக்திக்கான ஒரு சிம்பிளா அங்க வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்திய ராணுவம் அங்க மக்களை அணுகி அந்த கோயிலை முழுமையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வாழ்ந்தாங்க. முதல்ல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இராணுவத்தோட கண்ட்ரோல்ல ஒரு கோயில் போய் அவங்க எப்படி அதை பராமரிப்பாங்க, அவங்களால பராமரிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. அந்த கேள்விக்கு இராணுவ வீரர்கள் அவங்களோட செயல்ல பதில கூ கூறினாங்க. எப்படின்னா, பெரும்பாலான வீரர்கள் இந்த ராஜஸ்தான் இந்த பகுதியை சேர்ந்தவங்க கிடையாது. இந்தியாவில் இருக்க பல பகுதி, பல மாநிலங்கள், பல யூனியன் பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய வீரர்கள். பெரும்பாலான வீரர்கள் முதல்ல வந்து இந்த எல்லையில வந்து சார்ஜ் எடுக்கிற, அதாவது அந்த பதவி அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இங்க உள்ள தனுஜ அம்மன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அவங்ககிட்ட உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையை தொடங்குவாங்க. அதாவது இங்க உள்ள வீர கமாண்டருக்கு வீ அந்த கமாண்ட் இந்த படை தொகுப்புக்கு ஒரு தலைமையா இந்த அம்மன் இருக்கதா நம்புறாங்க. இங்க உள்ள வீரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த கோயில் நிர்வாகம், முழு கோயில் நிர்வாகத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் பூஜை ஆரத்தி நடக்கும். ஆரத்தி தீபா தீபாராதனை நடக்கும். பக்தர்களுக்கு அனுமதி இருக்கு. அமைதியாக வந்து அவங்களோட ஆன்மீக உணர்வையும் உணர்வை அவங்க வெளிப்படுத்துவாங்க. இங்கே என்ன வேண்டினாலும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு வருஷத்துல கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கோயிலை வந்து முழுவதும் சுத்தம் பண்ணுறது, கோயிலை பராமரிக்கிறது, கோயிலுக்கு தேவையான தீபாராதனை, கோயிலுக்கு தேவையான பூஜை எல் அனைத்துமே இராணுவ வீரர்கள் பண்ணுறாங்க. சில நேரத்தில் அவங்களோட உடையில பண்ணுறாங்க, இராணுவ யூனிஃபார்மில் பண்ணுறாங்க. சில நேரத்தில் சாதாரண பூஜாரி மாதிரி பண்ணுறாங்க. எல்லாமே இது இந்த கோயில் வந்து ஆன்மீகத்துக்கு ஒரு தேசபக்திக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து ஒரு கலவையான ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த கோயிலை யாராவது போய் விர்- தரிசிக்க விரும்புகிறீங்க, நான் நெக்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது பார்க்க விரும்புகிறேன், இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியாக நீங்கள் ராஜஸ்தானில் போய் இறங்கிட்டு Jaisalmer போகணும். ஜெய்சால்மர்லேருந்து ரெண்டு மணி நேரம் இந்த கோயிலை பார்டருக்கு போகணும். இதுக்கு வந்து டாக்ஸி தான் இருக்குது, பேருந்து கிடையாது. ஏன்னா செக்யூரிட்டி ரீசனுக்காக, பாதுகாப்புக்காக, பொதுமக்கள் பயணம் வேணாம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா டாக்ஸி அலௌட் இருக்குது. நீங்கள் டாக்ஸி எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு மணி நேரம். இந்த டாக்ஸியோட பயணமே உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா தார் பாலைவனத்தோட அழகிய மணல் மேடுகள், காட்டு அலைகளை பார்க்கலாம். கோயிலுக்கு அருகில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் லங்கேவாலா போர் நினைவு சின்னம் இருக்குது, அதை பார்க்கலாம். அப்புறம் அந்த போரில் பயன்படுத்தப்பட்ட டாங்கிகள், நினைவு தகவல்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஈவன் அம்மனோட அருளால் அங்கே வெடிக்கப்படாத குண்டுகள் இருக்குது. பாகிஸ்தான் இராணுவத்தோட டாங்கிகள் உட்பட, அந்த அம்மனோட அருளால் அந்த மணலில் மூடப்பட்ட டாங்கிகள் உட்பட எல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கலாம். ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, இதில் எந்த ஒரு நுழைவு கட்டணம் இல்லை. நீங்கள் கோயிலில் பூஜை பண்ண உட்பட கூட அவங்க எந்த ஒரு நுழை எந்த ஒரு கட்டணமும் வாங்க மாட்டாங்க. போகலாம். இலவச உணவு லங்கர் கூட கொடுக்குறாங்க. அது வந்து நவராத்திரி தினங்களில் மட்டும் கொடுக்குறாங்க. மற்ற நேரங்களில் கொடுக்குறாங்களா தெரியலை, செக் பண்ணி பாருங்கள். சரியான காலநிலை எந்த நேரத்தில் போகலாம், எந்த மாதத்தில் போனால், ஜனவரி டு ஜான் நவம்பர், ஜனவரியிலேருந்து நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம். அது சரியாக இருக்கணும். ஏன்னா அந்த டைமில் வந்து வெதர் கண்டிஷன் கரெக்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்களோட பயணம் வந்து நல்ல இனிமையாக இருக்கும். நண்பர்களே, நான் டாக்டர் ஜெய். இந்த இன்னைக்கு இந்த கண்டென்ட்டில் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு ஆன்மீக ஒரு Tanot Mata கோயில் வந்து அம்மன் கோயில் வந்து ஒரு ஆன்மீக தலம் மட்டும் இல்லை, இந்தியாவோட எல்லையில் ஒரு வீரத்தோட அடையாளம், தேசபக்தியோட அடையாளம். ஸோ இதை நம்ம பல பேருக்கு தெரியறதில்ல. தெ தெரிஞ்சவங்க தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.